இந்தியா முழுவதும் ஒரு கடிதம் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது என்றால் மிகையாகாது. சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் அவர்களது சட்ட ஆலோசனை மற்றும் சட்ட கருத்தை வெளியிட்டார்கள். ஐந்து நீதிபதிகள் அடங்கிய ஒரு ஒப்பீனியன் அது. இந்த ஒப்பீனியன் யாரா எதுக்காக கொடுத்தாங்கன்னா, President ஆஃப் இந்தியா ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அந்த கடிதத்துக்கு ரிப்ளை அதுதான் இந்தியா முழுவதும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. நம்மளுடைய ஜனநாயக நாடு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் இயங்குது. இந்த கூட்டாட்சி தத்துவத்தில் ஒரு state government, Sen governor, central government. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்குது இந்த கவர்னர். இவர்களுக்கு இடையே, அதாவது கவர்னருக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கும் பொழுது எல்லாமே ஸ்மூத்தாக நடைபெறுது. பொதுமக்களுக்கு அதனால் பலன் இருக்குது. சில நேரங்களில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கவர்னருக்கும் ஒரு நெருடல் இருந்தால் அப்பொழுது என்ன நடக்கும்? இதை கண்கூடாக பார்க்க முடிந்தது சமீபத்தில் நடந்த சில நிகழ்வுகள். இந்த காணொளிக்கு முன்பு Dinamalar யூடியூபில் ஒரு காணொளி, உச்ச நீதிமன்றம் பிரசிடெண்ட்டுக்கும் கவர்னருக்கும் அவர்களிடம் வரும் மசோதாக்களுக்கு பில்லுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கிறாங்க. மூணு மாதத்துக்குள்ளே அந்த பில்லை டிஸ்போஸ் பண்ணணும். காலக்கெடு விதித்த பிறகு அப்போ நிலவரம் என்ன? கவர்னருக்கு எந்த டிஸ்கிரிப்ஷனும் இல்லாமல் போயிடுது. President ஆஃப் இந்தியாவுக்கு எந்த டிஸ்கிரிப்ஷனும் இல்லை. வரக்கூடிய எல்லா பில்லையும் அவர்கள் ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும். அப்போ இந்த பதவி எதுக்கு? அவருடைய உண்மையான உரிமை என்ன? இந்த தீர்ப்பு வந்த பிறகு கவர்னர் வந்து சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யவில்லை. அவர் அமைதியாக இருக்கார். ஆனால் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவர்னர் அவர்கள் ஒன் ஃபார்ட்டி த்ரீ சப்கிளாஸ் ஒன்றில் ஒரு கடிதத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு எழுதுகிறார். அந்த கடிதத்தில் பதினான்கு கேள்விகளை உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்டு எனக்கு இதை அட்வைஸ் பண்ணுங்கன்னு கேட்குறார். அவர் ஆரம்பிக்க சமயமே என்ன சொல்கிறாரு? இந்தியாவின் ஜனாதிபதியான திரௌபதி முர்மு ஆகிய நான் அரசியல் சாசனம் நூற்றி நாற்பத்தி மூணு ஒன்றின் கீழ் எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின்படி கீழ்கண்ட விஷயங்களில் எனக்கு ஆலோசனை அளிக்கும்படி கோருகிறேன் உத்தரவு போடுறார். அப்படி ஒரு President சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதுறாங்கன்னா அரசியல் சாசனத்தில் அது இருக்கு.
சரி, SupremeCourt என்ன பண்ணுறாங்க? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெட்டராக அதை எடுத்துக்க முடியாது, அதுக்கு ரெகுலர் நம்பர் மாதிரி இதுக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்து ஒன் பார் டுவெண்ட்டி ஃபைவ்னு அதை ஃபைலுக்கு எடுத்து எடுத்து ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு இதை புட்ட பண்ணுறாங்க. இதில் வந்து எல்லா ஸ்டேட், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் எல்லா ஸ்டேட்லையும் அவர்கள் ஆஜராகி அவர்கள் தரப்பு வாதத்தை எடுத்து வச்சாங்க. இந்த பதினாலு கொஸ்டின் என்ன, முதல்ல அதை பார்ப்போம். இந்த பதினாலு கொஸ்டின் ஜனாதிபதி என்னெல்லாம் கேட்குறாங்கன்னா, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்னருக்கு ஒரு மசோதா அல்லது பில்லை ஃபார்வேர்ட் பண்ணுறாங்கன்னா கான்ஸ்டியூஷனில் ஆர்டிக்கல் இரநூறுல அந்த கவர்னர் முன்னாடி உள்ள ஆப்ஷன் என்ன? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, President ஆஃப் இந்தியா இது போன்ற ஒரு பில் வந்து ஆர்டிக்கல் இரநூறு கீழே கவர்னருக்கு முன்னாடி இருக்க சமயம் அவர் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது ஸ்டேட் கவர்மெண்டோட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸின் உதவியையும் அட்வைஸையும் பெறணுமா? மூணாவது, கவர்னர் ஆர்டிக்கல் இரநூறு இதில் அவருக்குள்ள கான்ஸ்டியூஷனல் டிஸ்கிரிப்ஷனில் நீதித்துறை விசாரணை செய்ய முடியுமா? மூணு. நாலு, ஆர்டிக்கல் இரநூறுல கவர்னருக்குன்னு சில கான்ஸ்டியூஷனல் அதிகாரங்கள் இருக்குது. அதே மாதிரி ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, அது என்னென்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் President மேலேயோ கவர்னர் மேலேயோ கிரிமினல் கேஸ் பதிவு செய்ய முடியாது. இந்த இம்யூனிட்டி இருக்கிறது வந்து ஆர்டிக்கல் இரநூறை ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணதுக்கு அது தடையாக இருக்குதா? ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி ஒன்று. இது நாலாவது. அஞ்சாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கவர்னருக்கு கான்ஸ்ட் ஆர்டிக் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிக்கல் இரநூறுல எந்த காலக்கெடுவும் நிர்ணயிக்கலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு காலக்கெடு நிர்ணயித்து இப்படி தான் செயல்படணும்னு நீதிமன்றங்கள் சொல்ல முடியுமா? ஆறாவது, கான்ஸ்டியூஷன் ஆர்டிக்கல் இரநூத்தி ஒன்றில் ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை நீதிபதிகள் நீதி விசாரணைக்கு உட்படுத்த முடியுமா? அதே மாதிரி ஆர்டிக்கல் இரநூத்தி ஒன்றில் டிஸ்கிரிப்ஷன் President ஆஃப் இந்தியாவுக்கு இருக்கும் பொழுது அவருக்கு காலக்கெடுவும் இப்படிதான் செயல்பட வேண்டும் என்று நீதிமன்றங்கள் உத்தரவிட முடியுமா? எட்டாவது, இது கவர்னருக்கோ President டுக்கோ ஒரு மசோதா வரும் பொழுது அந்த மசோதா மேல் அட்வைஸ் ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி த்ரீல இப்போ கேட்குறாங்களே, இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் கேட்க வேண்டுமா? ஒன்பதாவது கேள்வி, மசோதா வந்திருக்குது, அது சட்டமே ஆகலை, அதுக்குள்ள நீதி விசாரணைக்கு உட்படுத்த முடியுமா? பத்தாவது இது, President மற்றும் கவர்னருக்கு கான்ஸ்டியூஷனில் அதிகாரம் இருக்க சமயம் ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி டூவில் அதை சப்ஸ்டியூட் பண்ண முடியுமா? இந்த ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி டூங்கிறது எதை கேட்குறாங்கன்னா, அதை பற்றி நம்ம தெரிஞ்சால் தான் இந்த கேள்வி புரியும். ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி டூங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட பிரம்மாஸ்திரம். இந்த நாட்டில் இவ்வளோ எல்லா சட்டங்கள் விதிகள் எல்லாத்துக்கும் மாறாக ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி டூவில் உச்ச நீதிமன்றம் நினைத்தால் என்ன வேணாலும் உத்தரவிடலாம். உதாரணத்துக்கு மதிப்பிற்குரிய காலஞ்சென்ற முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பேரறிவாளனை குற்றவாளி என்று எல்லா நீதிமன்றங்களும் கூறியது. உச்ச நீதிமன்றம் ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி டூவில் அவரை விடுதலை செய்தது. இன்னொரு உதாரணம், விவாகரத்து வழக்குகளில் மியூச்சுவல் டைவர்ஸ்க்காக மனு தாக்கல் செய்யும் பொழுது ஆறு மாதம் பிரிந்திருக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனால் சில சர்க்கம்ஸ்டன்ஸில் தேவையில்லை என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ தான். அதுதான் இங்கே கேட்குறாங்க. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவில் President கவர்னருக்குரிய பவர்ஸை சப்ஸ்டியூட் பண்ண முடியுமா உச்ச நீதிமன்றம்னு. அடுத்தது ஆர்டிக்கல் இரநூறுல கவர்னருக்கு ஒப்புதல் இல்லாமல் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் சட்டம் ஆகுமா? இதே மாதிரி அடுத்த பன்னெண்டாவது கேள்வி என்னன்னா, ஒரு கொஸ்டின் கொஸ்டின் ஆஃப் லா, அதாவது கான்ஸ்டியூஷனில் சட்டத்தில் உள்ள ஒரு அரசியல் சாசன கேள்வி வரும் பொழுது அல்லது ஒரு இன்டர்பிரட்டேஷன் வரும் பொழுது அதை தீர்மானிக்காமல் முது முதன்மையான வழக்கை தீர்மானிக்க முடியுமா? இப்படி ஒவ்வொரு கேள்வி. அடுத்து பதிமூணாவது கேள்வி, Article one one forty two of constitution வந்து எதுக்கெல்லாம் contrary to the inconsistent with existing substantive procedural provision of the constitution law அப்படின்னு சொல்லலாம். Constitution or law in force, அரசியல் சாசனத்துக்கு முரணாகவோ அல்லது சட்டத்திற்கு முரணாகவோ இருக்கும் விஷயங்களில் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்த முடியுமா? பதினாலாவது கேள்வி அது என்னன்னா, ஆர்டிகல் ஒன் தேர்ட்டி ஒன்ல தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா அல்லது வேற ஏதாவது தாவாவை ரிசால்வ் பண்ணுவதற்கு வழிமுறைகள் உள்ளதா? ஆர்டிகல் ஒன் தேர்ட்டி ஒன்னுங்கிறது என்னன்னா, original jurisdiction of the Supreme Court, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஏதாவது டிஸ்பியூட் வந்தாலோ அல்லது வெவ்வேறு மாநிலங்களுக்கு இடையே ஒரு டிஸ்பியூட் வந்தாலோ அதை விசாரிக்கும் ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் சுப்ரீம் கோர்ட் தான். அதுதான் இங்கே கேட்குறாங்க. அதில் தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமா, வேற ஏதாவது இருக்கா? இப்படி இந்த பதினான்கு மிக முக்கியமான கேள்விகள் கான்ஸ்டியூஷனல் கொஸ்டினை President ஆஃப் இண்டி இந்தியா வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதுற எழுதுறாங்க. இதை டே டு டே பேசிஸில் உச்சநீதிமன்றமானது ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணி விசாரணை நடந்தது. எல்லாருமே ஆர்கியூ பண்ணாங்க, அவங்க அவங்க தரப்பு மாநிலங்கள் தரப்பு வழக்கறிஞர்கள். உச்சநீதிமன்றம் முதல்ல எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அந்த ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு மேலாக மேல்முறையீடாக கவர்னர் எந்த சீராய்வு மனுவையும் தாக்கல் செய்யவில்லை. அப்படி இருக்க சமயம் President ஆஃப் இந்தியா இன்டைரக்டா வந்து இந்த கடிதம் மூலமாக சில கொரிசை எழுப்பி பழைய ஜட்ஜ்மெண்ட்டை சரி பண்ண பார்க்குறாங்கங்கிற ஒரு ஸ்டாண்டை எடுத்தாங்க. அப்போ அதனால் இந்த லெட் லெட்டரே President ஆஃப் இந்தியா லெட்டரே not maintainable, இது நிலை நிற்கத்தக்கதல்லங்கிறதான் எல்லாருடைய வாதம். அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட ஐந்து நீதிபதிகள் இதை எடுத்துக்கிட்டாங்க, இந்த லெட்டரை எடுத்துக்கலாமா வேண்டாமா? அதுக்கு பல ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க கோட் பண்ணாங்க. அதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஏழு நீதிபதிகள் கொண்ட முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட்டா அவர்களின் தீர்ப்பு. அதில் வந்து ஏற்கனவே இருந்தாலும் இதை புதுசாக எடுத்து President ஆஃப் இந்தியாவோட லெட்டரை கன்சிடர் பண்ணி புதுசாக தீர்ப்பு சொல்லலாம்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம நாட்டில் பதினைந்து முறை President ஆஃப் இந்தியா இது போன்ற கடிதங்களை எழுதி அதற்கு விளக்கத்தை வாங்கியுள்ளது. இதில் சில கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் மறுத்தும் உள்ளது, ஆனால் பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே வருவோம் நம்ம இதுக்கு. அது எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க, பல தீர்ப்புகளை கோட் பண்ணுறாங்க. ஃபைனலாக உச்சநீதிமன்றம் இந்த பதினான்கு கேள்விகளுக்கும் விடை கொடுத்தது. அந்த விடையில் முதல் கேள்வியான ஆர்டிக்கல் இரநூறில் ஒரு மசோதா கவர்னர் முன்பு இருக்கும் பொழுது அவருக்கு முன்னாடி உள்ள ஆப்ஷன் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் மேஜராக இருக்குது. ஒன்று, அவர் ஒப்புதல் கொடுத்தலாம் அந்த மசோதாக்கு. இல்லைன்னா அந்த மசோதாவை அவர் President ஆஃப் இந்தியாவுக்கு ரெஃபர் பண்ணலாம். மூணாவது, அதை திருப்பி அனுப்பலாம். இவ இதுதான் அவர் முன்னாடி உள்ள ஆப்ஷன் சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, அப்படி ஒரு மசோதா கவர்னர் முன்னாடி இருக்க சமயம் அவர் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் உதவியும் அட்வைஸையும் கேட்கணுமா பார்த்தீங்கிற அந்த கேள்விக்கு தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் முடிவு செய்கிறாங்க. மூணாவது, ஆர்டிக்கல் இரநூறுல கவர்னருக்கு இருக்கக்கூடிய அந்த பவர்ஸ் கான்ஸ்டியூ ஆர்டிக்கல் இரநூறுல கான்ஸ்டியூஷனே கவர்னருக்கு காலக்கெடு நிர்ணயிக்காத பொழுது அவர் எப்படி செயல்படணும்னு சொல்லாத பொழுது அதை நீதிமன்றங்கள் உத்தரவு போட முடியாது. அடுத்தது, President ஆஃப் இந்தியாவுக்கு விசாரணைக்கு உட்படுத்த முடியுமா? ஆர்டிக்கல் இரநூத்தி ஒன்றில் அவருக்கு அவர் மீதான விசாரணையை நடத்த முடியுமான்னு பார்த்தா முடியாது. அதே மாதிரி ஏழாவது கேள்வியான President ஆஃப் இந்தியா ஆர்டிக்கல் இரநூத்தி ஒன்றில் அவர் கான்ஸ்டியூஷனல் டிஸ்கிரிப்ஷனை உபயோகப்படுத்திட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு காலக்கெடுவும் அவர் இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகணும்னு நிர்ணயிக்க முடியுமா? நிர்ணயிக்க இயலாது. அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒவ்வொரு பில்லுக்கும் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீயில் அட்வைஸ் கேட்கணுமான்னு கேட்டால் அது தே அது வந்து not required சொல்லி அதுக்கும் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. மசோதா சட்டம் ஆகவில்லை, அதற்கு முன்பு என்ன நிலை கேட்டால் சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு நீதிமன்றம் விசாரணைக்கு அனுமதிக்க முடியாது. President கவர்னர் அதிகாரத்தில் ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி டூ என்ன வகையாக மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு கேட்குறாங்க. எதையும் நாங்கள் ஒன் ஃபார்ட்டி டூவில் மாற்றங்களை கான்ஸ்டியூஷனோட அவங்க அதிகாரத்தில் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ கொண்டு நாங்கள் எதையும் மாற்ற மாட்டோம், முடியாது. மசோதா பில்லு வந்து அந்த பில்லு அப்படியே பெண்டிங்கில் இருக்க சமயம் அது சட்டப்படி அசன்ட் கொடுத்ததாக இருக்குமா, அது செல்லுமான்னு கேட்டால் அது சட்டமாகாது. இப்படி சொல்கிறோம். பதினா பன்னெண்டாவது இது வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணலை, அவங்க திருப்பிட்டாங்க. அதே மாதிரி பதிமூணுக்கும் அவங்க ஆன்சர் பண்ணலை, பதினாலாவது இதுக்கும் அன்ஆன்சர். அதுதான் அந்த article one thirty one civil suit பற்றி சொல்ல சப்ஜெக்ட்டுக்கும் சொல்லலை. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக பதினோரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இது இந்த பதினோரு கேள்வியையும் உள்ள விடையும் பார்த்தீங்கன்னா இந் அந் இதுவரைக்கும் ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரலுக்கும் உண்டான அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், மசோதா அனுப்புவது, அனுப்பாமல் இவங்க பெண்டிங் வைக்கிறது, அதுக்கு தெளிவான ஒரு கான்ஸ்டியூஷனல் ஆன்சர் வந்திருக்கு. இதுபடி கவர்னர் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் கிடையாது, தெளிவாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அவருக்கு வந்து முழுமையான டிஸ்கிரிப்ஷன் பவர் இருக்குது. அவர் விருப்பு வெறுப்புப்படி அவர் நடந்துக்கலாம். அவருக்கு கான்ஸ்டியூஷனில் ஆர்டிக்கல் இரநூறுல எந்த டைம் ஃப்ரேமும் ஃபிக்ஸ் பண்ணாத போது அவர் இப்படி தான் சொல்லி நீதிமன்றங்கள் உத்தரவிட முடியாது. இதே தான் பிரசிடெண்ட்டுக்கும். அடுத்தது மிக முக்கியமானது, கவர்னர்கிட்ட ஒரு மசோதா பெண்டிங் இருக்கு அல்லது President பெண்டிங் இருக்கு, அவர் ஒப்புதல் கொடுக்கல, தாமதப்படுத்துறாரு, டிலேயா இருக்கிறதுனால இந்த மசோதா பாஸ் பண்ணதா கருதப்படுமா? பார்த்தா கருதப்படாது. அது அன்லஸ் கையெழுத்து போட்டு வந்த பிறகுதான் அது சட்டமாக ஏற்றப்படும். ஸோ மிகப்பெரிய இந்த ரெண்டு கேள்விகளுக்கு தெளிவான விடை கிடச்சிருக்கு. இது கவர்னருடன் சண்டையை போட்டுட்டு அவர்கிட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியுடன் நடந்து கொள்ளும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுகளுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். நாம் அரசியல் சாசனத்தை வடிவ வடிவமைக்கும் சமயம் நாம் பல்வேறு நாடுகளில் இருந்து எடுத்துக்கிட்டோம். அந்தந்த நாட்டில் அமெரிக்காவிலேருந்து பிரிட்டன்லேருந்து அப்படி எடுக்க சமயம் இந்த கவர்னருங்கிற அந்த பதவி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிலிருந்து எடுத்திருந்து அம்பேத் டாக்டர் அம்பேத்கர் எடுத்திருக்காருன்னா கனடாவிலிருந்து. அங்கே உள்ள குவாசி ஃபெடரல் இதை நாம் அடாப்ட் பண்ணியிருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மட்டும் முழுமையாக அதிகாரங்கள் குவிஞ்சிருக்கக்கூடாது, தவறுகள் நடக்கும் என்பதற்காக அதை டெலிகேட் பண்ணுறாங்க இந்த பவர்ஸ். அப்போ தான் ஸ்டேட் வருது. அப்போது இந்த சென்ட்ரல் ஸ்டேட்டுக்கு இடைப்பட்டவராக கவர்னர் இருக்கார். அப்போ இது அழகுக்காக உள்ள அல்லது ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக இருக்கக்கூடிய ஒரு பதவி கிடையாது. அது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட். இதனால் என்ன இப்போ தெளிவாக நமக்கு தெரிஞ்சிருக்கு, எந்த மசோதாக்களும் கவர்னர் அனுமதி இல்லாமல் கனவ கவர்னரின் கன்சர்ன் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இனியாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுகள் அந்தந்த மாநில கவர்னர்களுடன் நல்ல ஒரு உறவை மேம்படுத்தினால் மட்டும்தான் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்கள் ஸ்மூத்தாக ரன் ஆகும். இல்லை என்றால் பாதிப்பு என்பது சாதாரண குடிமகனுக்கு தான். ஏனென்றால் சின்ன ஒன்று ரெண்டு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எல்லா யூனிவர்சிட்டிக்கும் சான்சலர் கவர்னர் தான். ஆனால் அதை மாற்றி ஒரு பில் பாஸ் பண்ணாங்க. இந்த பில்லுக்கு அவசர அவசரமாக இந்த பதினான்கு கேள்விகள் கேட்டு President ஆஃப் இந்தியாவோட இந்த இது வந்து அஞ்சு ஜட்ஜி பெண்டிங்கில் இருக்க சமயம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஸ்டே பண்ணுது. அதுக்கு மேலே போன தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஸ்டே வெக்கேட் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஆனால் SupremeCourt என்ன சொல்லுது, President லெட்டரை வந்து இனியும் அதில் உத்தரவு வரல, அதனால் ஸ்டே வெக்கேட் பண்ண மாட்டோங்கிறாங்க. இப்போ இதற்காக உண்டான செலவுகள் மக்கள் வரி பணம் தான். மக்கள் வரி பணம் வீணாகக்கூடாது.
அதை நாம் உணரணும். ஆட்சியாளர்கள், ஆட்சி என்பது மக்களுக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும். அவர்கள் எந்த சித்தாந்தங்களை வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஆட்சியாளராக வரும்பொழுது மக்களுக்காக ஒரு கவர்னருடன் ஒரு ஸ்மூத்தான ஒரு உறவில் சட்டங்களை இயற்றி ஒரு நல்லாட்சி கொடுக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் அது மக்களாட்சியாக இருக்கும். தற்பொழுதுல உச்சநீதிமன்ற ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அந்த சட்ட ஆலோசனை கருத்தானது கருத்து என்பது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும். சரி, நமக்கு ஒரு சாதாரண மனித ஒரு கேள்வி, எதிர்காலத்தில் ஒரு திருப்பியும் ஒரு மசோதாவை ஏதோ ஒரு மாநிலம் கவர்னருக்கு அனுப்புது, அவர் திருப்பியும் பெண்டிங்கில் வைக்கிறாரு. அப்போ நான் திருப்பியும் அந்த மாநிலம் அந்த ஹைகோர்ட்டுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாமான்னு கேட்டால் தாராளமாக போகலாம். அதுதான் ஜனநாயக நாடு. ஆனால் ஜெயிக்குமா? ஏன்னா தற்பொழுது வந்து உள்ள இந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அட்வைஸ் ஒப்பீனியன் என்பது தெளிவாக இருக்குது. அப்போ வழக்கு என்பது அந்தந்த மாநிலத்துக்கு ஜெயிக்காது, தள்ளுபடி தான் ஆகும். ஏன்னா தெளிவாக இருக்குது. அடுத்தது, இந்த தீர்ப்பு ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். கவர்னருக்கும் மாநிலத்துக்கும் இடையேயான ஒரு அந்த அதிகாரத்தை தெளிவாக சொல் நிர்ணயிச்சிருக்காங்க. கவர்னர் ஸ்டேட் கவர்மெண்ட்டை கண்ட்ரோலில் கிடையாது, தெளிவாக இருக்குது. அதே மாதிரி பேரளவிலான அவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்பும் கிடையாது. அவர் கான்ஸ்டியூஷனில் டிஸ்கிரிஷன் பவர்ஸ் உள்ள ஒரு பர்சனாலிட்டியாக தான் அவர் வாராரு. அதனால் பழையபடி அந்தந்த எத்தனையோ மாநிலங்கள் இவர் எதற்கு ஒரு இந்த போஸ்டே பதவியே அழகு பதவி என்று சொல்வது இனி இருக்காது.